ஐஸ்கிரீம் டாஸ்கில் அடுத்ததாக பாரு வராங்க. பாரு வந்துட்டு சபரியை சூஸ் பண்ணுறாங்க. சபரி அதை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரியே ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா சபரியை ஓவராக புகழ்ந்து பேசுகிறாங்க. அவர் என்னை இடித்தார், இருந்தாலும் என் மேலே கன்சர்ன் இருந்தது, என்னை திரும்பி வந்து கேட்டார், அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. அப்புறம் வந்து சேலத்து மாம்பழம் அப்படி நிறைய பாயிண்ட்ஸ் சொன்னோடனே பிக் பாஸ் சொல்கிறாரு, ஐஸ்கிரீம் கொடுக்குற மாதிரி பேசணும், ஐஸ்கிரீம் உருகிற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே விஜய், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான், வேறு வேறு இல்லை அப்படின்லாம் சொல்லி ஒரு பயங்கரமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறது மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு சபரிக்கு கொண்டு வந்து கொடுக்க வரும்போது அவர் அதை அப்படியே வாங்கி பாரு அப்படி திருப்பி நிற்க வச்சுட்டு, இங்கே பாரு, இந்த டாஸ்க்கு தான் நீ எனக்கு கொடுத்தாலும் இதை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி பாரு வந்து ஹக் பண்ணி கொடுத்து அந்த இடத்துல வந்து நல்லா பிஹேவ் பண்ணுறாரு. பாருவும் செம்ம ஹாப்பியாகி போகிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நீ கொடுடா அப்படின்னு சொன்னோடனே சபரி வராரு. வந்துட்டு எனக்கு வந்து ரம்யாவா கனியா யாருக்கு கொடுக்கறதுன்னா ஒரே யோசனையாக தான் இருக்குது. ஆனால் கனிக்கு கொடுக்கலைன்னா பிரச்சனை இல்லை, ஸோ நான் ரம்யா கொடுக்குறேன்னொடனே எல்லோரும் கமருதீன் டேய் நீ பார்த்து படிடா அப்படின்னு சொல்லி கமருதீனை டீஸ் பண்ணுறாங்க. உடனே கமருதீன் சொல்கிறாரு, கமருதீன் கிட்ட உடனே சபரி சொல்கிறாரு, டேய் நீ இப்படி பண்ணாதனால தான்டா ஐஸ்கிரீம் எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கமருதீன் வந்து இந்த மாதிரி ரெண்டு பேர் பேரையும் சொல்லியிருந்தா ஐஸ்கிரீம் எனக்கு வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு சபரி வந்து கமருதீனை டீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ரம்யா கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு கடைசியாக வந்துட்டு பிக் பாஸ் வந்து சூஸ் பண்ண சொல்கிறாரு. எல்லோரும் சேர்ந்து ஒரு வின்னரை சூஸ் பண்ணுங்க அப்படின்னோடனே எல்லோரும் ஆளாளுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க, யார் நல்லா பண்ணாங்கன்னு. அதில் அரோராக்கு 3 ஓட்ஸ் வருது, சாண்ட்ராக்கு 3 ஓட்ஸ் வருது. சாண்ட்ராவோட ரீசன்ஸ் வந்து நான் சரியாக கேட்கல. அரோராவோட ரீசன்ஸ் வந்து கமருதீனுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் அப்படி கமருதீன் அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி அது எல்லாத்துக்கும் அவ்வளோ அழகான ஒரு வேலிட் ரீசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது கொடுத்துட்டாங்க. கொடுத்து பிக் பாஸ் வந்து ரெண்டு பேர்த்தில் யாரை வின்னரை சூஸ் பண்ணுறதுன்னு உடனே இல்லை ரெண்டு பேருமே வின்னர்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சபரி வந்து ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ப்ரைஸை கொடுத்துட்டாரு. இப்போது ஜெயிலுக்கு எஃப்ஜேக்கும் கானா வினோத்துக்கும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கானா வினோத் யாரை சூஸ் பண்ணியிருந்தாங்க 2-3 பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க கானா வினோத்தும் எஃப்ஜேயும் இந்த டாஸ்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, ஏன்னா அவங்க வந்து ஜெயிலில் இருக்கிறதுனால. Thanks for வாட்சிங்.